சிட்னியிலிருந்து கிட்டத்தட்ட ஐ ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த Mulgrave என்ற இடத்த நான் இப்போ நிற்கிறேன். சைக்கிளில் வந்து நான் இன்றைக்கு. ரைட், உள்ளுக்கு பாருங்கோ, என்ன மாதிரி இங்கே வந்து நான் எல்லா டீட்டெயிலும் போடுகிறேன். இந்த right next to this Mulgrave station. Okay, thank you, bye. வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு அழகிய நாளிலே உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் பைக் ரைட், அதாவது push bike push bike ride ஒன்று செய்ய போகிறேன். சைக்கிள் துவிச்சக்கர வண்டி ஒன்றில் போக போகிறேன். இப்போ நான் வீட்டிலிருந்து ஏறி வந்துட்டேன், ஓடி வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு செவன் கிலோமீட்டர்ஸுக்கு கூட ஓடி இருக்கிறேன். வீட்டிலிருந்து, எங்களோட வீட்டை இருந்து இந்த செவன் ஹில்ஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறேன். ஸ்டேஷன்லேருந்து இனி நான் ட்ரெயினில் எடுத்துக்கொண்டு சும்மா ஒரு இடத்த போய் பைக் ரைடிங் செய்ய போகிறேன். சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான். அதோட உங்களையும் சந்திக்கலாம் யோசிச்சேன். சரிதானே? இதான் என் பைக் பாருங்க, ரெடியாக நிற்குது. ஜயமான தூரம் என்ன இப்போ இழுத்துன்னு வந்துட்டுது, செவன் கிலோமீட்டர்ஸ். சரியா குளிர் இன்றைக்கு. வெயிலாக இருந்தாலும் கிட்டத்தட்ட செவன் டென் டிகிரீஸில் இருக்குது டெம்பரேச்சர். இதில் இதில் தெரிகிறது தான் கம்யூட்டர் பைசிக்கிள் ஷெட்டுன்னு சொல்கிறேன், Transport New South Wales bicycle ஷெட்டுன்னு சொல்லி. இதில் வந்து நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ட்ராவல் பண்ணுற நாளில் வீட்டை இருந்து சைக்கிளில் வந்து திரும்ப கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போக்குள்ளே எடுத்துகிட்டு போகலாம். இது ஃப்ரீ ஆஃப் சார்ஜ். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கம்மிட் பண்ணக்குள்ளே இதை பாவிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கு இதுக்குள்ளே விடையில்லை. என்னடா நான் சைக்கிளை ட்ரெயினில் கொண்டு ட்ரை பண்ண போகிறேன். வாங்க போய் பாவம் என்ன மாதிரி இருக்கண்டு. சே குளிர் பரவாயில்ல, ஓடுவோம். கொஞ்சம் எக்ஸசைஸ் தேவை தானே. இப்போ வளமையாக நடக்கிறேன் நான். இன்றைக்கு யோசிச்சேன்னு ஒரு சைக்கிளில் ஓடுவோமாண்டு ஓடு தான் சைக்கிளில் ஓடிக்கிட்டு வந்துக்கிறேன். வாங்க போவோமா? ஓகே. இதில் இந்த welcome to your free bike ஷெட்டுன்னு போட்டுக்கிறாங்க. ரைட், நல்ல நல்ல பாதுகாப்பான இடம். ஆனால் எங்களுக்கு லொக் பண்ண வேணும். நாங்கள் எங்களுக்கு அதுக்கு இது வெளியில் ஓப்பல் கார்டு எல்லோரும் அக்சஸ் பண்ணலாம் தானே. அப்போ நாங்கள் எங்களோட லொக்கை போட்டு பூட்டாகணும். சரிதானே? சிசிடிவி கேமரா இருக்குது. நானும் ஒரு லொக் வச்சுருக்கிறேன் இந்த சைக்கிளுக்கு. ரைட், என்கிட்ட என்கிட்ட லொக் இதான் என் லாக். இந்த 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 பைக் நான் முந்தைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். பாருங்கோ எத்தனை எத்தனை கியர்ஸ் இருக்குன்னு சொல்லி.
ஏழு ரியர் வீலுக்கு வந்து ஏழு வீல்ஸ் இருக்கும். ரைட், ஏழு, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு, ரியரில் ஏழு. ம் அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ஒன்று ரெண்டு மூன்று மூன்று இருக்குது. அப்போ காம்பினேஷன்ஸ் வந்து எத்தனை? ஏழு மூன்று இருபத்தொன்று காம்பினேஷன்ஸ் மாற்றி மாற்றி நாங்கள் போடலாம். அதாவது ஒன்றோட பின்னுக்கு ஏழுலேயும் போடலாம். ம் அப்போ வித்தியாசமான வித்தியாசமான என்னென்னு சொல்கிறது, டெரிட்டரி அல்லது அந்த இதை பொறுத்து எங்களோட தர அமைப்பை பொறுத்து மாற்றி கொள்ளலாம். சரி, இதான் இந்த சைக்கிள் சைக்கிள் நிற்கிது உள்ளுக்கு. சைக்கிள் பார்த்து சைக்கிள் பார்க்கிங் ஸ்பாட் நல்லா இருக்கேனே. இங்கே இருக்கு நல்ல சூப்பர் காப்பா கொண்டு இது பார்க்கவே தெரியுது. ரெண்டு பக்கமும் பாருங்கள், நல்ல லைட்டிங் கண்டிஷன் போட்டுக்கிறாங்க. எங்களை லெஃப்டில் வந்து கீழே பார்க்கக்கூடிய இருக்குது வீல் ஸ்டாப்ஸ்ன்ற வீல் ஸ்டாப்ஸ் வந்து கூடுதலாக வந்து கார்கள் வந்து இந்த கேர்பை அடிக்காமல் இருக்கிறக்காண்டி போடப்படுற சம்மந்தன் வீல் ஸ்டாப்னு சொல்லி. இது ஒரு Australian Australian New Zealand standard for car car park, specially commuter car பார்க்குன்ற. இங்கே பாருங்க, இதில் வந்து ஆக்கள் வெயிட் பண்ணக்கூடிய மாதிரியும் போட்டிருக்கு, வெயிட் பண்ணக்கூடிய மாதிரி போட்டிருக்கு. அதே மாதிரி இங்கால சிசிடிவி கேமரா மானிட்டர் பண்ணி கொண்டு இருப்பினோம். இப்போ என்ன கூட அவையில் மானிட்டர் பண்ணி கொண்டு இருப்பினோம். ம் இதில் எக்கச்சக்கமான காப்பாக்கு இருக்குது பாருங்க. இன்றைக்கு சாட்டர்டே என்றபடியால் இங்கே பக்கத்தில் ட்ரெயின் போகுது. ரைட், சாட்டர்டே என்றபடியால் கார் பார்க்கிங் ஸ்பேஸ் பிளண்டியாக இருக்குது. இது வந்து அவுட் சைடில் இருக்கிற கார் பார்க். இதை விட அங்கால மல்டி ஸ்டோரி கார் பார்க் இருக்குது. மல்டி ஸ்டோரி என்றால் கிட்டத்தட்ட ஃபோர் லெவல்ஸில் கார் பார்க்கிங் வச்சுக்கணும். அப்போ அதுகளே இப்போ சில நாட்களில் நான் பார்த்துருக்குறேன், இவ்வளோ நிறைஞ்சிடும். இவ்வளோ நிறைஞ்சு திரும்ப சனம் ரோட்லாம் போகிறோம். நான் கூட ஒரு நாள் இது முழுக்க இடம் இல்லை. இங்கே பாருங்க, இவ்வளோ காப்பாக்கும் இல்லாமல் போய் ஒரு ஒர்க்கிங் டேயில் சில இடங்களில் அவ்வளோ ஃபுல்லாயிரும். ஃபுல்லாகினா சனம் அங்கே கொண்ட விடணும், ஸ்ட்ரீட் பார்க்கிங் தான் விடணும். அப்படியான சம்பவங்களும் நடந்திருக்கு. எனக்கு நடந்திருக்கு, நான் வந்திருக்கிறேன். இப்போ இந்த இந்த காப்பாக்கு வந்து கொம்யூட்டர்ஸுக்கு, அதாவது அஹ், பயணிகளுக்கு, ட்ரெயினில் போகிற ஆட்களுக்கு ஃப்ரீ ஆஃப் சார்ஜ். இப்போ அவியல் வந்து என்ன செய்யணும், இதில் வந்து போக்குள்ள ஓப்பல் கார்டை தட்டி போட்டு போகணும். ஓப்பல் கார்டை இதில் பார்க் அண்ட் ரைடுன்னு இருக்குது. இங்கே park for up to eighteen hours free of charge. போக்குள்ள இவியல் அந்த ஓப்பல் கார்டை zero to eighteen hours free of charge. அதுக்கு மேலேண்டா தேர்ட்டி டாலர்ஸ் அப்படி போய் கொண்டிருக்கோம். ரைட், நான் கம்யூட்டர் ரேட்டுன்றது ஒரு நாளைக்கு முப்பது ரூபா கொடுக்கணும். இங்கே பயணிக்காமல் சும்மா பார்க் பண்ணி விட போகிறார்கள். சரிதானே? இப்போ இங்கே இருக்கிற பாருங்கோ, இது வந்து மல்டி ஸ்டோரி கார் பார்க் இருக்குது. இதுக்கு இங்கால மேலே இங்கே இருக்குது. இது பழைய பார்க்கிங் ஸ்பேஸ். இப்பயும் அது ஃபங்க்ஷனல். இது ஃபுல்லான அப்புறம் அநேகமான ஆட்கள் கொண்டே அங்கால அப்படி வேணும். சில பேர் மேலே சுற்றி சுற்றி ஏறுறதுக்காண்டி இது under covered park parking space. மேலுக்கும் இருக்குது, கீழுக்கும் இருக்குது. இப்போ நான் இந்த சைக்கிள் ஓடிக்கொண்டு வரேன். சைக்கிள் ஓடிக்கொண்டு வரேன். நான் சைக்கிளில் இன்றைக்கு ட்ரெயினில் போக போகிறேன். வாங்க, நீங்களும் போகலாம். பாருங்க, சைக்கிள் ரெண்டு கையையும் விட்டுட்டு ஓட போகிறேன் நான். இந்த சின்ன பொடியங்களை ஓடின மாதிரி, பொடியங்களாக இருக்க நாங்கள் ஓடின மாதிரி. <laughs> ரைட், வாங்க, நாங்கள் அப்படியே போய் சைக்கிளில் சைக்கிளில் ட்ரெயினில் போட்டு அஹ், சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கோம் போய். ஓகே, ரைட், இதில் இதுக்கு இஞ்சால நான் பைக் கூட கூட நிப்பாட்டுவோம். பார்க்கின்ற இதை வந்து நாங்கள் செக் பண்ணலாம். ரியல் டைம் ஒரு டிரான்ஸ்போர்ட் நியூ சவுத் வேல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணலாம். அதே மாதிரி மெட்டாக்க பக்கமும் பார்க்கிங் இருக்குது. சைக்கிளை கீழே கொண்டு போகிறதுக்கு நல்ல லிஃப்ட்டும் இருக்குது. நான் லிஃப்ட்டை பாவிக்க போகிறேன். சிவில் இன்ஜினியர்ஸுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் பார்க்கலாம் when you take public transport system. இங்கே பாருங்க, நல்ல ஒரு ஆக்சஸ் ரேம்ப் போட்டிருக்கணும். இதெல்லாம் ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் டேக்கை கொண்டு வந்து போட்டு செய்திருக்கணும். என்ன சிம்பிளாக ஒரு ஃபுட்டிங்கை போட்டு அதுக்கு மேலே ஸ்டீல் கோலம் ஒன்றை போட்டுட்டு நல்ல வடிவாக செய்திருக்கணும். இதில் டெக்டைல்ஸ் போட்டுக்கணும், கண் பார்வை குறைஞ்சாக்களுக்காக. இதுதான் அந்த tap on tap off Opal. ஓப்பல்காரன் இப்படி தொப்பி போட்டு நிற்பார் என்ன எல்லா ஸ்டேஷன்லேயும். ஃபேவரெட்டு நீங்கள் விசா கார்டோ அல்லது ஓப்பல் கார்டோ இருந்தால் பேங்க் கார்டு, காசு இங்கே இப்போ டீல் பண்ணுற இல்லை, டிக்கெட் வாங்க இல்லாது இப்படி செய்தான் போகணும்.
Please stand clear.
Good afternoon, customers. This is your Richmond service. Our next stop is Blacktown. Change at Blacktown for your Intercity Blue Mountain Line service. Also change for your services towards Penrith. Our next stop is Blacktown, followed by Marayong, Quakers Hill, Schofields, then all stations to Richmond.
This train will stop at Mulgrave.
பயணம் பயணம் பத்து மாத சித்திரம் ஒன்று ஜனனம். இது எத்தனை நாளோ எங்கெங்கேயோ பயணம் பயணம். ஆரம்ப பள்ளிக்கு பயணம், அடுத்தது ஆசையின் பயணம். பயணம் பயணம் பத்து மாத சித்திரம் ஒன்று ஜனனம். அது எத்தனை நாளோ எங்கெங்கேயோ பயணம். இது Mulgrave என்ற ஒரு ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தோட்டம், அழகான தோட்டம். பாருங்க, நான் சைக்கிளில் பார்க்க வந்துக்கிறேன் இன்றைக்கு. இருக்கு நல்ல இரிகேஷன் சிஸ்டம், நல்ல ஒரு வாய்க்கால் கட்டி செய்திருக்கணும். பார்க்க நல்லா இருக்குது. பார்ப்போம், அதில் ஒரு ஆள் நிற்கிறார், கேட்டு பார்ப்போம் வரலாமாண்டு. இதில் பக்கத்தில் ஸ்டேஷன் இருக்குது. யாராவது சிட்னி இருக்கிறாக்கள் உங்களுக்கு இப்படி தோட்டம் வந்து பார்க்க விருப்பமாண்டா ரிச்மண்ட் லைன் எடுத்து வாங்கோ. எடுத்து வரைக்கும் இதில் பக்கத்திலே ஒரு குட்டி தோட்டம் ஒன்று இருக்குது. இதுதான் அந்த ரயில்வே ரயில்வே ரோட் சவுத் என்று இருந்தேன். நீங்கள் காரில் வர விருப்பம் என்றால் கார்லேயும் வந்து குள்ளையில குழந்தை பிள்ளைகளை கூட்டி வந்து காட்டலாம். Mulgrave ரோட் ரயில்வே ஸ்ட்ரீட் கோர்னரில் இந்த தோட்டம் இருக்குது. ஊரில் தோட்டம் பார்த்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்குன்னு.
இதெல்லாம் இல்லை வெங்காய தோட்டம் இருக்குது. இதில் இந்த ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் பாவிச்சு தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் இருக்கிறதுக்காண்டி நல்ல வடிவாக ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் போட்டுக்கணும். இரிகேஷன் சிஸ்டம்னு சொல்லி அந்த பைப்பில் தாட்டு பைப்பில் தாக்கையில் கொஞ்சம் வழியிலான் இருக்குது, கொண்டு வந்து அதை கட்டி விட்டு சுத்த ரொட்டேட் பண்ணக்கூடிய மாதிரி போட்டு சேர்க்கணும். அதால் தண்ணி வீண் விரயம் குறைக்கக்கூடியதாக இருக்கும். லா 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 லா. நல்லா இருக்கு இந்த ஊரில் சைக்கிள் ஓடின மாதிரி. இங்கே பாருங்க, ல ல ல ல ல நல்ல வேலி. இந்த போட்டு பிக்கப் போட்டுருக்காங்க. யாரும் வாங்குறேன்னா வாங்க, ஆயிரத்தி எண்ணூறு டாலர் காட்டுறேன். இப்போ இது இங்கால நோத்ரூ ரோடுன்னு போட்டிருக்கு. அதில் ஒரு ஃபார்ம் ஏரியா, மாடுகள் நிற்கிது. பாருங்க, மாடுகள் நிற்கிது. நல்ல ஒரு பிட்டுமன் கல்டிசெக் ஹெட் ஆஃப் ரோட்டுக்கு நல்ல ஒரு பிட்டுமனில் ஒரு ஹெட் உண்டு செய்து போட்டிருக்கணும் பாருங்க. இங்கே பக்கம் கேர்பன் கட்டர்ன்ற அந்த சாமான் இல்லாமல் சிம்பிளான ஒரு இதில் ஒரு நாய் நிற்கிது. ஓகே உறவுகளே, இங்கே பாருங்க லெட்டர் பாக்ஸை பார்த்தீங்களா? இதான் இங்கே இது லெட்டர் பாக்ஸ்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, அப்படி பிடிச்சிருந்தா சொல்லுங்க, நான் இப்படியான இதுகள் பதிவுகள் போடலாம். இதான் அந்த அதில் போட்டிருந்த போட், விற்கப்பட்டிருந்த போர்டு தான். என்ன பேர் விற்கப்பட்டிருந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு sixty horse power Johnson runs Rego ஆயிரத்தி எண்ணூறுரூவா மாஸ்கோ கொண்டு போட்டிருக்கணும். ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு இந்த போட் வாங்க விருப்பமானாக்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, ஆயிரத்தி எண்ணூறுரூவா தான் இந்த போட்டும். சிக்ஸ்டி ஹார்ஸ் பவர், இது நல்ல ப்ரைஸ். இந்த ரோடு சொல்கிறது சீல் ரோடுன்னு சொல்லி, அஸ்ஃபால்ட் ரோடுன்னு சொல்லுவோம் தானே, அது அஸ்ஃபால்ட்டுன்ற ஒரு மெட்டீரியல். இது சீல், அதாவது two coat seal, single coat சீல்னு இருக்கும். இது டூ கோட் சீல், அதாவது அக்ரிகேட், பிட்மின் கோட்டட் அக்ரிகேட் என்ற சாமான். அது இப்போ டுவெல் மில்லிமீட்டர் டென் மில்லிமீட்டர் இருக்கும். அது கீழே பேஸை போட்டு காம்பேக்ட் பண்ணி போட்டு திரும்ப ஒரு ஒரு எமல்ஷன் ஒன்று ஒரு அடிப்பினம், அது பாண்டிங் மெட்டீரியலாக இருக்கும். அதுக்கு மேலே இந்த சீல் போட்டிருக்கணும், டூ கோட் சீலை போட்டிருக்கு. கூடுதலாக ரூரல் ஏரியாவில் இப்படியான ரோட்ஸ் தான் இருக்கும். இது மல்க்ரோவ் ரோட், மல்கிரேவ்ன்ற இடம். ஐம்பத்தி ரெண்டு தசம் ஆறு ஆறு கிலோமீட்டர் ஃப்ரம் சிட்னி, சிட்னியிலேருந்து. இதை சொல்கிறது லெவல் கிராசிங் அண்டு. இப்போ நாங்கள் இலங்கை போன்ற நாடுகளில் நாங்கள் இந்த லெவல் கிராசிங் தான் பார்ப்போம். அதாவது ரயில்வே லைனும் ரயில்வே லைனும் ரோடும் ஒரே லெவலில் இருப்பார், லெவல் கிராசிங், ரைட். அப்போ ட்ரெயின் வரைக்குள்ளே சிக்னல், அந்த signal beep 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 அப்படின்னு சொல்லி மூடும். ஓகே, வாங்க அப்படியே போய் சிட்னி இந்த வெங்காய தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கோம். என்ன மாதிரி தண்ணியெல்லாம் முறைச்சிருக்கோ என்று சொல்லி எங்களுடைய தோட்ட பக்கத்துக்கு போய் பார்த்துட்டுருவோம். ஆ வாங்க வாங்க சிட்னி தோட்டங்கள் பார்ப்போம். சரிதானே? வாங்க உறவுகளா, இன்றைக்கு நாங்கள் இந்த சைக்கிளில் போய் சிட்னி வெங்காய தோட்டம், சிட்னியில் உள்ள வெங்காய தோட்டங்களை பார்த்துட்ருவோம். சரிதானே? இதான் இந்த சைக்கிள். இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம். வெங்காய தோட்டம் பார்க்குறதுக்கு வாரோம். உள்ளுக்கு போய் பாருங்கோ, சிட்னியில் உள்ள வெங்காய தோட்டம் என்ன மாதிரி நீர்ப்பாசனம் நடக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. சிட்னியிலேருந்து ஒரு அவ்வளோ தூரம் இல்லை, எங்களோட தமிழர் வாழ்கிற பகுதியிலேருந்து ஒரு அரை மணித்தியால தூரத்தில் உள்ள வெங்காய தோட்டம் தான் இது. ஓகே, இங்கே தான் இன்றைக்கு போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். உள்ளுக்கு பாருங்கோ. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, alright.